இந்த வாழ்க்கை முழுக்க கர்மவினையினால் சூழப்பட்டது நம்மளுடைய வாழ்க்கை. இந்த கர்மவினையை அனுபவிச்சு தான் தீர்க்கணும், வேற வழியே கிடையாது. ஆனால் நம்ம பண்ணியிருக்க வினைகள் நல்வினையா தீவினையான்னு நம்ம வாழ்க்கையை பார்த்தாலே தெரிஞ்சு போயிரு. தீவினை தான் நிறையா பண்ணிருக்கோம், அதனால திருப்ப திருப்ப துன்பம் வருது. இந்த வினையிலிருந்து நாம் எப்படி விடுபடுவது, அதுதான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. வினையிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய திருவருள் வேண்டும். இறைவனுடைய திருவருள் வேணும்னா திருப்புகழ் பாடணும். அதனால தான் அருணகிரிநாதர் தன்னுடைய வேல் வகுப்புல சொல்றார், சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்த நிலையை காணும், அறத்த நிலை காணும். சொலற்கு அரிய திருப்புகழ்னார், யாருனாலும் சொல்ல முடியாத திருப்புகழ்ங்கிறார். ஆனா அப்படி அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. எளிதாக இறைவனுடைய திருவருள் இல்லாமல், முருகப்பெருமானுடைய உத்தரவு இல்லாமல் திருப்புகழை பாட முடியாது. அதனால சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த பகை, அடுத்த பகைனா கூடவே இருக்கக்கூடிய பகை. யாரு கூடயே இருக்கிறா, எந்த பகை கூடயே இருக்கு அப்படின்னா நம்மளுடைய வினை தான் இருக்கு. அதனால அந்த வினையை விரட்ட வேண்டும்னா திருப்புகழ் பாட வேணும். அதனால தான் சாமி சொல்றார், திருப்புகழ் பாடினால் என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா ஒரே ஒரு நன்மை கிடைச்சிடும், அதுக்கப்புறம் தானா எல்லாம் வந்துருங்கிறார். எந்த நன்மைனா முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்சிரும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.